நேர்கள் அனைவருக்கும் அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கவிதா பாரதி கச்சிதமாக பொருந்துகிறார். துணை இயக்குநராக நடித்திருக்கும் பிரதீப் ஆண்டனி, நிகழ்ச்சி தொகுப்பாளராக நடித்திருக்கும் லக்ஷ்மி கோபால் சுவாமி, சுபாஷாக வெறும் விடலை பையன், தமிழை கடித்து துப்பும் போலீஸ் அதிகாரி என ஒவ்வொருவரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரங்களை பொறுப்பு உணர்ந்து பொருத்தமாக கையாண்டிருக்கிறார்கள். ஒரு பெண் மீதான மதிப்பீடுகளை இந்த சமூகம் அவள் உடல் சார்ந்தே முன்வைப்பது, பாதிக்கப்பட்டவள் பெண்ணாகவே இருந்தாலும் அவ அப்படி இருக்க போய்த்தான் இப்படியாச்சு என திரும்பவும் அவளையே குற்றம் சாட்டுவது என புரையோடி போயிருக்கும் பிற்போக்கு எண்ணங்களை சுளீர் வசனங்கள் மூலம் விமர்சனத்துக்குள்ளாக்குகிறார் இயக்குனர் அருண்பிரபு. அதுவும் இடைவேளைக்கு முன் அருவி மூச்சு விடாமல் பேசும் வசனத்துக்கு கைதட்டல்கள் அள்ளுகின்றன. நான் லீனியர் பாணியில் முன் பின்னாக நகரும் கதை சொல்லல், இறுக்கமாக நகரும் காட்சிகளும் கூட இயல்பான நகைச்சுவைக்கு இடம் கொடுக்கும் காட்சியமைப்பு என ரொம்பவே மெனக்கட்டு அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார். தனிநபர் வாழ்க்கையில் மீடியாவின் தலையீடு, சாமியார்கள் மேல் கட்டப்படும் புனித பிம்பம் என போகிற போக்கில் நிறைய விஷயங்களை தொட்டுச் சென்றாலும் படத்தின் மையப்புள்ளியை விட்டுவிடாமல் நேர்கோட்டில் பயணிக்கிறது கதை. ஒரே ஒரு சின்ன இடத்தில் நடக்கும் கதை, ஆனாலும் அதை சலிப்பு தட்டாமல் விறுவிறுப்பாக பரிமாறியதில் வெற்றி கண்டிருக்கிறார் ஒளிப்பதிவாளர் செல்லி கேலிஸ். ஆர்ப்பரிக்கும் நிஜ அருவியின் சாரல்கள் நம் மீது விழுவதற்கும் அழுது புலங்கும் கதாநாயகி அருவியின் கண்ணீர் துளிகள் நம் மீது தெறிப்பதற்கும் இவரின் கேமரா வித்தை முக்கிய காரணம். பிந்துமாலினி வேதாந்த் இசையில் பாடல்கள், பின்னணி இசை இரண்டுமே அழகு. படத்தின் பாடல்கள் அனைத்துமே கதையோடு ஒன்றி போவதும் கதையின் நகர்வுக்கு உதவுவதுமாக அமைந்திருக்கின்றன. இவ்வாறாக அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.